குத்தாலத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழா நிறைவடைந்து விநாயகர் சிலைகள் ஊர்வலம் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் சித்ரா முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஊர்வலத்தில் பங்கேற்ற ஏராளமான விநாயகர் சிலைகள் டாடா ஏசி வாகனம் மூலம் மின்னலங்காரம் செய்யப்பட்டு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மேலும் வான வேடிக்கைகள் மேளம் மற்றும் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து குத்தாலம் காவிரி தீர்த்த படித்துறையை வந்தடைந்தது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விநாயகர் கரைக்கும் நிகழ்வானது நடைபெற்றது. இதில் பாஜக மற்றும் இந்து முன்னணி மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.